Welcome to Uma samayal. நான் இன்றைக்கி பச்சரிசி இட்லி பண்ண போகிறேன் பிள்ளையார் சதுர்த்திக்கு. அதுக்கு இந்த கப்பால் ரெண்டு கப்பு பச்சரிசி சாப்பாட்டு அரிசி போட்டிருக்கேன். ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு எல்லாம் நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊறி எடுத்து இப்போ அரைக்கணும். இப்போ உளுந்து ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். நல்லா நாலு மணி நேரம் ஊறி எடுத்து இப்போ அரைக்கலாம். இதே பச்சரிசி சாப்பாட்டு அரிசியே போட்டிருக்கேன் ரெண்டு டம்ளர். இந்த டம்ளரால் ரெண்டு அரிசி ஒரு பங்கு உளுந்து. இப்போ ஊறின உளுந்தை மிக்சியில் போடுறேன். கொஞ்சம் தானே, அதனால் மிக்சியிலே போட்டுடலாம். முதல்ல தண்ணி ஊற்ற முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கிறேன். இப்போ ஐஸ் வாட்டர் விடுறேன், ஹீட் ஆகாமல் இருக்கும் உளுந்து உளுத்த மாவு. இன்னும் கொஞ்சம் ஐஸ் வாட்டர் விட்டு இன்னொரு வாட்டி அரைக்கிறேன். இப்போ நல்லா உளுந்து நல்லா அரைச்சிட்டேன், எடுத்துடலாம். இப்போ ஊற வச்ச பச்சரிசியும் போடுறேன். இது ரொம்ப தண்ணி வாங்காது, பார்த்து விட்டுக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக. உளுந்தரிசி மாதிரி நிறைய தண்ணி இருக்காது. கொஞ்சம் கெட்டியானது பார்த்துட்டு தண்ணி விட்டுக்கணும். இந்த அளவு நைஸாக இருக்குது, லைட்டாக குறை குறைன்னு இருக்குது. அப்படி இருந்தால் போதும். இந்த மாவுக்கு இட்லி மாவுக்கு தேவையான உப்பு போடுறேன். நல்லா இப்படி பீட் பண்ணிவிட்டு ஒரு ஆறு மணி நேரம் வச்சுட்டு அப்புறம் இட்லி வைத்தா நல்லா வரும். இது ஒரு மினிமம் ஆறு மணி நேரமான இருக்கட்டும். பொங்க பொங்கி புளிச்சு பொங்கி வரட்டும், அப்புறம் இட்லி வார்த்து காமிக்கிறேன். நேற்றுக்கு பச்சரிசி இட்லி மாவு அரைச்சி வச்சோமோனோ, இப்போ எட்டு மணி நேரம் நல்லா புளிச்சு எடுத்து இப்போ பார்க்கலாம். நல்லா புளிச்செடுத்து இப்போ இட்லி வார்த்து பார்க்கலாம்.
கொஞ்சம் திக்காக இருக்குது மாவு, கொஞ்சம் ஜலம் விட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட விட்டுருக்கேன். அப்பப்போ கலந்து கலந்து வச்சா கடைசி மாவு வரைக்கும் சாஃப்டாக இருக்கும் எல்லா இட்லியும். இல்லைன்னா மாவு அடியில் போயிடும், உளுந்து மட்டும் வெளி மேலாக இருக்கும். அடி மாவு அப்புறம் கல் மாதிரி ஆகிடும். ஒவ்வொரு வாட்டியும் இப்படி கலந்து கலந்து பார்த்தா நல்லாயிருக்கும். ஒரு ஏழு நிமிஷம் வேகட்டும், அப்புறம் எடுத்துடலாம். இப்போ ஏழு நிமிஷம் ஆயிடுத்து, எடுத்து பார்க்கலாம். நல்லா ஆயிடுத்து, எடுத்துடலாம். லைட்டாக மேலே தண்ணி தெளிச்சுக்கலாம், துணியில் ஒட்டாமல் வரும். பச்சரிசி இட்லி ரெடி. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் பண்ணி பாருங்கோ. நாளைக்கு பிள்ளையார் விநாயகர் சதுர்த்திக்கு நைவேத்தியத்துக்கு. அதுக்கு சைட் டிஷ்ஷு தேங்காய் சட்னி, கடலப்பருப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டு ரெட் கலர் க்ரீன் சட்னி, புதினா சட்னி, சாகு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.